எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ good bad ugly படத்தோட அந்த போஸ்டரில் ajith இவங்க ஒத்த விரல் காட்டிக்கிட்டு போஸ்ட் கொடுத்துருந்தாரு. ஸோ இதை பார்த்த ajith ஹேட்டர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்பவே விமர்சனம் பண்ணாங்க. ஸோ எப்படி இவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யலாம், அதுவும் இப்போ உள்ள இளைஞர்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் மூலமாக தப்பான ஒரு வழிகாட்டுதலை இவர் வந்து கொடுக்குறாரு. ஸோ உண்மையிலே இவரோட இமேஜுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் வந்து ஒரு போஸ்டருக்கே இப்படியாப்பட்ட ஒரு விமர்சனம் வருதுன்னா இந்த படத்தில் ajith இவங்களோட கேரக்டர் உண்மையிலே வந்து ரொம்ப கேடுகெட்டத்தனமாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து மங்காத்தா அட்டகாசம் இந்த ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும் இந்த படத்தில் ajith இவங்களோட கேரக்டரு. ஸோ ஒட்டுமொத்த விமர்சனத்துக்கும் தக்க பதிலடி இப்போ இவர் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் ஃபேமிலி சென்டிமெண்ட் உள்ள ஓரியன்டர் ஸ்டோரியில் தான் இவர் வந்து நடிச்சிட்டு இருக்காரு, இதுலேருந்து வெளில வரவே மாட்டுறாரு அப்படின்னு விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த good bad ugly படத்தில் இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் ஓவர் நடக்க போகுது. ஏன்னா இந்த படம் பர்டிகுலராக வந்து நோ சென்டிமெண்ட் ஒன்லி வைலன்ஸ். என்ன சொல்கிற? No sentiment only violence. ஆமாங்க, இதுதான் சாலிடான இந்த படத்தோட உண்மையான ஒரு விஷயமே. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்களோட ட்ரீம் ப்ராஜெக்டு. ஸோ யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ கிடைச்ச வாய்ப்பை தரமான ஒரு சம்பவமாக மாற்றாமல் இவர் விடவே மாட்டார். ஸோ இந்த படத்தோட டைட்டில் எப்படி இந்த டீம் சொன்னதுக்கப்புறம் நமக்கு வந்து தெரிஞ்சிச்சோ அதே மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்டோரியும் இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதனால் யார் என்ன சொன்னாலும் இந்த படத்தோட ஸ்டோரி இதுதான் அப்படின்னு நம்பிடவே நம்பிடாதீங்க. ஸோ சாலிடாக வந்து இங்கே நிறைய பேர் வந்து நயன்தாராவும் ajith இவங்களும் விஸ்வாசம் படத்துக்கு அப்புறமா இந்த படத்தில் வந்து சேர்ந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்தீங்க தானே. ஆனால் இது எதுவுமே வந்து இந்த படத்தில் நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா நயன்தாரா இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு கால் சீட் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால இந்த படத்தில் இவங்களால் நடிக்க முடியல. இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ஸோ நயன்தாரா இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் இருப்பாங்க அப்படின்னு வந்து பெருசாக எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இவங்க இல்லைங்கிற பட்சத்தில் இந்த படத்தில் இவங்களோட இடத்த எந்த ஒரு நடிகை ஃபுல்ஃபில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற இந்த தேடுதல் வேட்டை ஆதிக் ரவிச்சந்திரன் ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கீர்த்தி சுரேஷ் கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து ajith இவங்களுக்கு பேரா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து கீர்த்தி சுரேஷ் பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் தெரி ரீமேக்கில் ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் முடித்ததுக்கப்புறம் இவங்க வந்து அடுத்தடுத்த படத்தில் நடிக்க போகிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த படத்துக்குன்னு தனியாக கால் ஷீட் ஒதுக்க முடியாது. ஆதிக் ரவிச்சந்திரன் பொறுத்த வரைக்கும் க்யூட்டான ஒரு பேர் இந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு வந்து பிடிவாதமாக இருக்கார். கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் ajith கூட பேரா பண்ணாத ஒரு நடிகையை தான் இந்த படத்தில் இவர் வந்து கமிட் பண்ணுவாப்புல. அது யார் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரமே நமக்கு வந்து தெரிய வரும். அப்புறம் வந்து ஸ்ரீலீலா இருக்காங்களே, இவங்க இந்த படத்தில் கன்ஃபார்மாக இருக்காங்க. பட் ajith இவங்களுக்கு பேரா பண்ணலை. வேற யாருக்கு இவங்க பேரா பண்ண போகிறாங்க அப்படின்னு தானே கேட்க வரீங்க. அதுதான் சஸ்பென்ஸு. ஏன்னா பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு முக்கியமான ஒரு நடிகர் இந்த படத்தில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண போகிறாரு. ஸோ இவர் யார் அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் இவங்க ரிவீல் பண்ணவே இல்லை. ஆனால் ஸ்ரீலீலாவை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் கன்ஃபார்மாக இருக்காங்க. ஆனால் இவங்களோட ரோலு ரொம்ப ரொம்ப ஃபன்னியாக ரொம்ப கிரேசியாக இருக்கும் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. இது வந்து அன்அஃபிஷியலான ஒரு நியூஸ் தான், அஃபிஷியல் கிடையாது. ஏன்னா இந்த நியூஸ் எப்போ வேணாலும் மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இந்த படத்தோட அந்த ஃபஸ்ட்டு ஷெடியூலில் ஹைதராபாத்தில் இருக்கிற ராமோஜிராவ் ஃபிலிம் ஸ்டூடியோவில் ஆதிக் ரவிச்சந்திரன் முடிச்சிட்டாப்புல. ஸோ இந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஷெடியூல். ஸோ ஆக்ஷனில் வழக்கம் போல் ajith இவங்க டூப்பே போடாமல் நடித்து முடிச்சிருக்காங்க. ஸோ பாடி டபுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் தவிர்த்துக்கிட்டே வந்துட்டுருக்காரு. ஸோ இந்த படத்தில் இடம் பிடிக்க போகிற ஒவ்வொரு சண்டை காட்சிகளும் செம்ம செம்ம ரிஸ்கியான சண்டை காட்சிகள். ஸோ உண்மையிலே இந்த படம் முழுக்க முழுக்க வைலன்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்செட் ரிப்போர்ட்டு. ஸோ இந்த படத்தோட அடுத்த கட்ட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விடாமுயற்சி படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விடாமுயற்சி படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு வீக்லேருந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் நான் ஸ்டாப்பாக விடாமுயற்சி மட்டும்தான் போக போகுது. ஆல்ரெடி வந்து அஜர்பைஜானில் மகிழ் திருமேனியும் அப்புறம் விடாமுயற்சி டீமும் ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ajith இவங்க இல்லாமல் பிச் ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த பிச் ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்நேரம் முடிஞ்சிருக்கணும். ஸோ சாலிடாக இன்னும் 2-3 நாளில் இந்த தேர்தல் ரிசல்ட்டை ajith இவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அஜர்பைஜானுக்கு விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, இந்த விடாமுயற்சி படத்தோட அஃபிஷியல் லுக்கும் அஃபிஷியல் டீசரும் வரத்துக்கு முன்னாடியே இந்த good bad ugly படம் சம்பந்தமான அஃபிஷியல் டீசர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வர சண்டே இந்த படத்தோட பாடல் காட்சி ஒன்று படமாக்க போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 200-500 நடன கலைஞர்கள் மத்தியில் சோலோவாக ajith இவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஒரு கிளாஸான மாஸான ஒரு என்ட்ரோ சாங்கு. ஸோ இதுக்கான மியூசிக்கு ஆல்ரெடி தேவிஸ்ரீ பிரசாத் போட்டுட்டாப்புல. ஸோ கிட்டத்தட்ட இந்த மியூசிக்கை இவர் கம்போஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா வந்து இந்த படத்தோட பாடல்களை எடுக்கலாம் அப்படின்னு ஆதிக் ரவிச்சந்திரன் முடிவு பண்ணி வச்சிருந்தாரு. ஆனால் கிடைச்ச கேப்பில் கிடைச்ச டைமில் தேவிஸ்ரீ பிரசாத் என்ட்ரோ சாங்குக்கான தேவையான மியூசிக்கை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாரு. அதனால தான் சண்டே அன்னைக்கு இந்த படத்தோட ஷூட்டிங்கை பாடல் சம்பந்தமான காட்சியை எடுக்க போகிறாங்க. ஸோ இந்த என்ட்ரோ உண்மையிலே வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட வந்து சினிமா ரசிகர்களும் ajith ரசிகர்களும் சரி ஒட்டுமொத்த ஹேட்டர்ஸும் இந்த பாடலை பர்டிகுலராக வந்து செம்மையாக செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. இது வந்து இன்சர்ட் ரிப்போர்ட் தான். அதே மாதிரி இந்த படத்தில் இடம் பிடிக்க போகிற பிஜிஎம்மும் உண்மையிலே வந்து செம்மையாக செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன்னா இந்த படத்தில் பிஜிஎம் பெருசாக பேச போனோம் அப்படின்னு வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காப்புல. ஸோ என்ன காரணம்னா இந்த படம் முழுக்க முழுக்க ஆதிக் ரவிச்சந்திரன் அவங்களோட ஃபேன் பாய் மூமெண்ட்டு தான். ஸோ ajith சாரை இது வரைக்கும் வந்து வேற லெவலில் பார்த்துக்கிட்டு இருந்தோம் நாம. பட் ஆனால் இந்த தடவை ஆதிக் ரவிச்சந்திரனோட மேக்கிங்கில் டைரக்ஷனில் ajith இவங்களை வேற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஃபன்னியான ரொம்ப கிரேசியான ஒரு அஜித்தை இந்த படத்தில் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ A to Z எல்லா தரப்பு ஆடியன்ஸுக்குமே இந்த படம் கண்டிப்பாக வந்து பிடிக்கும் அப்படின்னு வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. ஸோ இது எல்லாமே இன்சர்ட் ரிப்போர்ட் தான். பட் இந்த பிஜிஎம் இந்த படத்தில் இடம் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மங்காத்த படத்தில் இடம் பிடிச்ச பிஜிஎம்க்கு நிகராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 2025 இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அப்போ அந்த டைமில் இந்த படத்தில் ajith இவங்களுக்கு டைட்டில் கார்டு ஒன்று போடுவாங்க, அதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒன்று வரும். ஸோ இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரு உண்மையிலே வந்து பெருசாக பேசப்படும், செலிப்ரேட் பண்ணப்படும் அப்படின்னு வந்து இன்சல்ட் ரிப்போர்ட் வந்து சொல்லுது. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் அடுத்த கட்டமாக இவங்க வந்து பிளான் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா Russia ங்க. ஏன்னா ஜப்பானில் இந்த படத்தோட நெக்ஸ்ட் ஷெடியூலில் ஆதிக் ரவிச்சந்திரன் ஹைதராபாத் ஷெடியூலுக்கு முன்னாடி பிளான் பண்ணியிருந்தார். பட் Russia ஷெடியூல் உண்மையிலே வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற முடிவை இவர் வந்து எடுத்திருக்காப்புல. ஏன்னா அஜர்பைஜானில் விடாமுயற்சியோட ஷூட்டிங் நடந்து முடிஞ்ச கையோடவே வந்து ajith இவங்களை Russia வில் அழைச்சிட்டு வர போகிறாங்க. ஸோ அஜர்பைஜானுக்கு Russia வுக்கும் ரொம்ப தூரம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். I think எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட Russia விலையும் இந்த படம் சம்பந்தமான முக்கியமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுக்க போகிறாங்க. அது சாலிடாக வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஹாலிவுட் லெவலில் ஒரு தரமான ஒரு மேக்கிங் உள்ள ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை நாம் இந்த ஷெடியூலில் கண்டிப்பாக பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிளானிங்கில் தான் போயிட்டுருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ இந்த படம் வெளில வந்ததுக்கப்புறம் உண்மையிலே இவரோட உழைப்பு பெருசாக பேசப்படும். ஸோ இந்தியா லெவலில் முக்கியமான ஒரு டைரக்டராக இவர் கண்டிப்பாக உருவெடுப்பார். ஸோ இந்த படத்தோட அடுத்த கட்ட லெவல்லாம் வந்து வேற லெவலில் போயிட்டு இருக்குங்க. அதனால தான் நான் சொன்னேன் இந்த படத்தோட டீசர், விடாமுயற்சி படத்தோட டீசர் வரத்துக்கு முன்னாடியே கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு. ஸோ இந்த படத்தில் வந்து புதுசாக ஒரு நடிகர் வந்து இணைஞ்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா வந்து பிரேமலு படத்தில் ஹீரோவாக பண்ணார். ஸோ இவரோட பேர் வந்து நெட்சன். ஸோ I think நான் சரியாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்தில் கமிட் ஆக போகிறாரு அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காங்க. ஸோ திரும்பவும் ஆதிக் ரவிச்சந்திரன் தமிழ் சினிமாவுக்காண்டி சுனில் அவர்களை குட் பேட் அக்லி மூலமாக கூப்பிட்டு வரப்போகிறாரு. ஏன்னா இது கன்ஃபார்ம் தாங்க. ஸோ எஸ்.ஏ. சூர்யா அவர்கள் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் சுனில் அவர்களோட கேரக்டரு இந்த படத்தில் கண்டிப்பாக இடம் பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மார்க் ஆண்டனி படத்தில் எப்படி மாசாக கிளாஸான ஒரு கேரக்டர் வந்து சுனிலுக்கு வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த படத்துலையும் ஒரு கிளாஸான மாசான ஒரு கேரக்டர் இவருக்கு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த எஸ்.ஏ. சூர்யாவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து சுனில் அவர்களாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நெட்சனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து மீனாவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து சிம்ரனாக இருக்கட்டும், நயன்தாரா ஆல்ரெடி வந்து அவுட் ஆஃப் the project, ஸ்ரீலீலாவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து கீர்த்தி சுரேஷாக இருக்கட்டும், அப்புறம் வந்து தப்புவாக இருக்கட்டும். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும்னு தான் நிறைய பேர் வந்து ஆசைப்படுறாங்க. பட் இது எல்லாமே அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான், அஃபிஷியல் கிடையாது. ஸோ இவங்க எப்போ இந்த விஷயத்தை அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஸோ கிட்டத்தட்ட இவங்க எல்லாம் நடித்தா உண்மையிலே இந்த படம் வேற லெவலில் இருக்குங்க. ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நான் உங்கள் Mani Hari, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.